நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெருமாள் பாடல். நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. பாற்கடலில் பள்ளி கொண்ட நாராயணா, எங்கள் முன்வினையை போக்கிடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. ஓரடியால் உலகளந்த நாராயணா, உன் சீரடியால் படியளப்பாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. திருப்பதியில் வீட்டிருக்கும் நாராயணா, உன் திருக்கண்ணால் நோக்கிடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. குருவாயூர் நகர்ந்திருந்த நாராயணா, எங்கள் வருவாயை பெருக்கிடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. அலைமகளை மார்பில் கண்ட நாராயணா, எங்கிலம் கண்டு இறங்கிடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. ஆறுமுக கம்மாணி நாராயணா, நாங்கள் கூறும் குறை தீர்த்திடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. வைகுண்ட நாதனான நாராயணா, எங்கள் கண் கண்ட தெய்வமே நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. பாண்டுரங்கநாதன நாராயணா, எங்கள் பாவங்கள் போக்கிடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. நீலவண்ண மேகனி நாராயணா, உன் கோலம் வண்ணம் காட்டிடுவாய் நாராயணா.
நாராயணா ஜெய நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா ஸ்ரீரங்கநாதன நாராயணா எங்கள் பாவங்கள் போக்கிடுவாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா. அன்பருக்கு அமுதளித்த நாராயணா உன் அடியார்க்கும் அமுதளிப்பாய் நாராயணா. நாராயணா ஜெய நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா. சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷ கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரே ராமா கிருஷ்ணா கோவிந்தா. சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷ கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரே ராமா கிருஷ்ணா கோவிந்தா. வேணு வினோதா கோவிந்தா விஜய கோபாலா கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா. சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷ கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரே ராமா கிருஷ்ணா கோவிந்தா.